அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே Dua part one, part two, part three video வந்து பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்த்து அல்லாட்ட வந்து துவா கேளுங்க. எல்லா வீடியோலையும் துவா வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் வந்திருக்கும், சேமாக வந்து இருக்காது. நம்ம நார்மலாக வந்து துவா கேட்கறதுக்கு முன்னாடி அல்லாவை வந்து புகழணும். அதுக்கப்புறம் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பீஸ் பி அப்பான் ஹிம் அவங்களுக்கும் அவங்களோட குடும்பத்துக்கும் அல்லாவோட அருள்மழை பொழியணும் அப்படின்ட்டு நம்ம துவா கேட்போம். இந்த மாதிரி எல்லாமே துவா கேட்க வந்து மறந்துடாதீங்க. எங்களோட ஆயில அதே மாதிரி எங்களோட வயதை வந்து உனக்கு கீழ் பணிந்து நடப்பதில் கழியச் செய்வாயாக. யா Allah, எங்களின் நல்ல அமலுடன் எங்களின் முடிவை ஏற்படுத்துவாயாக. யா Allah, அதன் கூலியாக சொர்க்கத்தை ஆக்கிவிடுவாயாக. யா Allah, அறிவை கொண்டு என்னை செல்வந்தனாக ஆக்கிவிடு, பொறுமையை கொண்டு என்னை அழகானவனாக ஆக்கிவிடு, உன்னுடைய அச்சத்தின் மூலம் என்னை சிறப்பாக்கிவை, ஆரோக்கியத்தின் மூலம் என்னை அழகுபடுத்திவிடு. மோசடிக்காரன் நண்பனை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். அவனது மனம் என் குறையை தேடி அலைகிறது. அவன் என்னில் ஏதாவது ஒரு நன்மையை பார்த்தால் அதை மறைத்து விடுவான், ஏதாவது ஒரு குறையை கண்டால் அதை பறைசாற்றி கொண்டு திரிவானே. அத்தகைய கெட்ட நண்பனை விட்டும் உன்னை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். யா Allah, எல்லை கடந்த ஏழ்மை பிணியிலிருந்தும் எங்களை பாதுகாத்தருள்வாயாக. பரக்கத் பொருந்திய காலையில் தஹஜ்ஜுத் தொழக்கூடியவர்களாகவும் உன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாகவும் அனைத்து விதமான நோய் நொடிகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. யா Allah, எங்கள் அனைவரையும் உனக்கு பொருத்தமான வாழ்க்கையை வாழச் செய்வாயாக. உன்னுடைய அனைத்து விதமான அருள்களையும் எங்கள் மீது பொழிவாயாக. எங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக. யா Allah, மௌத்துக்கு முன் ஹஜ் உம்ராவுடைய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. எங்களுடைய கடைசி காலத்தை சிறந்த காலமாக ஆக்குவாயாக. மதீனா பள்ளியிலே சுஜூதிலே மௌத்தாகும் பாக்கியத்தை தருவாயாக. கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபீக் செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வக்கினா அதாபன்னார். நம்ம சுயநலமா நமக்கு மட்டுமே துவா கேட்காம நாட்டு மக்களுக்காக வேண்டி அல்லாஹ்ட்ட வந்து துவா கேட்கணும். இப்படி பண்ணா அல்லாஹ் நம்ம கேட்காம நம்மளோட தேவைகளை வந்து பூர்த்தி செய்வான். ஆமீன். அல்லாஹ்வே பெரியவன், அல்லாஹ்வே போதுமானவன். ஜஸாக்குல்லாஹ் ஹைர்.